Hello friends, welcome to Viji Thiags. ஆந்திராவில் இருக்கக்கூட நந்தியால் தான் வந்திருக்கோம். வாங்க, ஆந்திராவில் என்னென்ன நந்தி பகவானுக்குரிய ஆலயம் இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ஆலயம். சிவபெருமானோட நெற்றிக்கண்ணுக்கு எதிரில் யாராலையும் நிற்க முடியாது. அப்படி ஒருத்தர் நிற்கிறாருன்னா அது நந்தி பகவான் தான். அவருக்கு தான் அந்த வரத்தை சிவபெருமான் கொடுத்துருக்கார். அத்தனை சிறப்புகள் கொண்டவர் தான் நந்தி பெருமான். இந்த நந்தியம்பெருமானுக்கு இந்த இடத்துல 9 ஸ்தலங்கள் இருக்குது. நந்தியாலில் மகாநந்தீஸ்வரர், அடுத்தது சூரிய நந்தி, கிருஷ்ண நந்தியாக காட்சியளிக்கிறார். கருட நந்தி, விநாயக நந்தி, சிவநந்தி, விஷ்ணு நந்தி, சோம நந்தி, நாகநந்தி அப்படின்ட்டு இந்த ஆலயத்தை சுற்றி ஒரு 1-2 கிலோமீட்டரில் சுற்றி பார்த்திங்கன்னா 9 நந்தியம் பெருமாளுக்கு சிறப்பான ஆலயங்கள் இருக்குது. ஒரு நாளில் இந்த 9 நந்தியை தரிசிக்கிறோம், சிவபெருமானை தரிசிக்கிறோன்னு பொழுது இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் விலகும். இதுதான் இங்கே இருக்க மக்களால் சொல்லப்படுது. நந்தியம் பெருமான் எப்படி சிவபெருமானுக்கு ஒரு வாகனமாக மாறினார், அந்த கதையை பார்க்கலாம். இங்கே நல்ல மலைன்னு சொல்லிட்டு ஒரு தொடர் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வில்வமர காடுகள் நிறைய இருந்தது. இதில் சிலாத்த மகரிஷி அப்படின்றவர் வாழ்ந்து வரார். ரொம்ப சிறந்த சிவபக்தர், நல்ல சிவ பூஜைகள் செய்துட்டு வந்தார். அவர் காலத்துக்கு அப்புறம் இந்த சிவ பூஜை செய்யறதுக்கு தனக்கு வாரிசு வேணும்னுட்டு என்ன பண்ணுறார், சிவன் பார்வதியை நோக்கி தவம் இருக்கிறார். மல்லிகார்ஜுனன், நந்தனன் அப்படின்னு 2 மகன்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிறக்கிறாங்க. பெரிய மகன் மல்லிகார்ஜுனன் ஸ்ரீசைலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீசைல மல்லிகார்ஜுனருக்கு பூஜைகள் செய்து அங்கே வணங்கிட்டு வரார். இரண்டாவது மகன் நந்தனன் கைலை மலையை நோக்கி தவம் இருக்கிறார். நல்ல ஒரு வேதங்கள் உபநிடங்கள் எல்லாம் கற்றுட்டு அவர் அது மாதிரி தவம் இருக்கும்போது என்ன கேட்குறாருன்னா, நான் எப்போதும் உங்ககிட்ட இருக்கணும், உங்களுக்கு நான் சேவை செய்யணும், அதுக்கான வரம் கொடுங்க அப்படின்ன உடனே சிவபெருமான் தனக்கு நந்தியம் பெருமானா அந்த நந்தனன் அப்படின்றவரை ஆக்கிட்டார். இதை மாதிரி உருவானவர் தான் நம்ம இப்போ பார்க்குற இந்த இடத்துல இருக்க நந்தியம் பெருமான். அதை மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்த இடம்தான் இந்த ஆலயம். நந்தியம் பெருமான் உருவான இந்த இடம் நந்தியால் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்தது எல்லா பூதகணங்கள், சிவகணங்கள் எல்லாருக்கும் தலைவராக இந்த நந்தியம் பெருமாள் திகழறார். இதன் காரணமாக தான் அனைத்து சிவாலயங்களையும் நம்ம நந்தியம் பெருமானை சிவபெருமானோட நெற்றிக்கண்ணுக்கு எதிர்ப்புறத்தில் இவரை பார்க்குறோம். எப்பயுமே நந்தியம் பெருமானை பார்த்துட்டு கொடிமரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போய் சிவபெருமான் கிட்ட அருளை பெறணும். அந்த ஒரு சிறப்பும் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் இருக்குது. எல்லா சிவாலயத்துலேயும் அப்படி தான் இருக்குது. முதல்ல நம்ம நந்தி பகவானை வணங்கிட்டு தான் சிவபெருமான் பார்வதி தாயாரை வணங்கணும்.
நந்தியம் பெருமானை உருவாக்கிய ஈஸ்வரன் அப்படின்றதால மகா நந்தீஸ்வரர் அப்படின்னு இங்கே இருக்க சிவபெருமான் அழைக்கப்படுறார். இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கமே வித்தியாசமாக இருக்கும். சுயம்பு மூர்த்தி. நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு பசுமாடு தன்னோட காலில் அப்படியே அழுத்தினதால் பெரிய ஒரு நீர் ஊற்று மாதிரி எழுந்து அதுலேருந்து தண்ணி வெளியில் வரும். சுற்றி இருக்கிற அந்த சிவலிங்கத்தோட பாகங்கள் தான் இருக்கும். நடுவில் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே அப்படியே மிதித்து உள்ளே போயிருக்கும். ஒரு குழி மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டு அபிஷேகம் செய்தோம் அந்த சிவலிங்கத்துக்கு. அதுக்குள்ளேருந்து தண்ணி வருது. சுற்றி இருக்க அந்த சிவலிங்கத்தோட பகுதிகள் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியுது. ஒரு சிவலிங்கத்தை சுற்றி மட்டும் பகுதி இருக்குது. நடுவில் இருக்க பகுதி ஒரு ஆழமாக உள்ளே போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. கற்பனை செய்துக்கோங்க. அதுக்குள்ளேருந்து நீர் ஊற்று வருது. சிவபெருமான் கிட்டேருந்து வர அந்த நீர் ருத்ரகுண்டம் அப்படின்னு ஒரு குண்டத்துக்கு தனியாக வருது. அந்த குளத்தில் நீராடுற போது பாவங்கள் தீரும், நோய்கள் தீரும். திருப்பி அங்கேருந்து ஒரு 2 குளத்துக்கு தனியாக வெளியில் வருது. இதை மாதிரி எல்லாமே ஒரு அதிசயமாக இருக்குது. இங்கேருந்து வர இந்த நீர் இங்கே சுற்றி இருக்க கிராமங்களில் விவசாயம் செய்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. சின்ன அந்த சிவலிங்கத்துக்கிட்டேருந்து எப்படி தண்ணி வருது, எங்கேருந்து வருது அப்படின்னு இன்னும் பார்த்திங்கன்னா யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் நாங்கள் அபிஷேகம் செய்யும்போது பார்த்தோம் உள்ளேருந்து தண்ணி வரதை. கண்டிப்பாக நந்தியால் போனீங்கன்னா சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய மறக்காதீங்க. ரொம்பவே அருமையான ஆலயம். அந்த நந்தி பகவான் பார்த்துட்டோம். இங்கே வந்தீங்கன்னா யாகந்தி, இங்கே ஒரு நந்தி பகவான் இருக்கார். நான் 9 நந்தி சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் இங்கே 2வது நந்தியம்பெருமான். இவர் பார்த்திங்கன்னா வளரக்கூடிய நந்தியம்பெருமான். வைக்கும்போது சிறிய அளவில் தான் இருந்துதான் இந்த யாகண்டியில். யாகந்தி, யா நந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயத்தை பற்றிய வரலாறு தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த நந்தி வளர்ந்து வளர்ந்து 4 புறத்தில் இருக்க தூணையே தாண்டிட்டு போயிட்டார். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த நந்தியம்பெருமாள் ஆலயங்களை பார்க்கணும், தொடர்ந்து வரக்கூடிய வீடியோஸ் பார்க்கணுன்னும் போது Viji Thiags சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல ஆலயங்கள், 500க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் பதிவிட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வளரும் நந்தி, அகத்தியர் உருவாக்கின பெருமாள், இன்னும் நிறைய அதிசயங்கள் இந்த யாகண்டியில் இருக்குது. தொடர்ந்து நம்ம பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய ஆலயங்கள் பார்க்க போகிறோம். ஸ்ரீசைலம் சொல்லியாச்சு. அடுத்தது நம்ம முக்கியமாக நந்தியம் பெருமாளுக்குரிய 9 ஆலயங்களையும் இங்கே சுற்றி சுற்றி பார்க்க போகிறோம். இந்த நந்தியம் பெருமாள் கிட்ட இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாடு நிற்கிறது ரொம்பவே அழகாக இருக்குது. அதனால தான் இது ரெண்டையும் சேர்த்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம அடுத்தது டோர்னால் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போகிறோம். இந்த இடத்துலையும் நிறைய ஆலயங்கள் இருக்குது. டோர்னால் நாங்கள் போயிட்டு இரவு தங்கிட்டு அதுக்கப்புறம்தான் மல்லிகார்ஜுனர் ஆலயம், அந்த ஆலயத்துக்கு போக போகிறோம். இந்த ஆலயத்துக்குள்ளே புகைப்படங்கள் வீடியோ எடுக்க உள்ள அனுமதி இல்லை. அதனால தான் வெளியில் மட்டும் எடுத்திருக்கோம்.
டோர்னால் இந்த இடத்துல நம்ம சபரிமலையில் எப்படி ஐயப்பன் ஆலயம் பார்க்குறோமோ அதே மாதிரி ஒரு ஐயப்பன் ஆலயம் இருக்குது. வாங்க அந்த ஆலயத்தையும் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் எப்படி ஃப்ரெண்ட்ஸோட இந்த கோவிலெலாம் சுற்றணுன்றதை போன பதிவையும் பார்க்க தவறாதீங்க, வரக்கூடிய பதிவையும் பார்க்க தவறாதீங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். பாய். ஸ்ரீசைலம் நவ நரசிம்மர் தரிசனம், அது வரலாற்று கதைகளோட போட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, நன்றி.
சபரிமலைக்கு முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சரணம் ஐயப்ப சரணம் அபிஷேகம் சாமிக்கே கற்பூர தீபம் சாமிக்கே யாரை காணான் சாமியை காண சாமியை கண்டால் மோட்சம் கிட்டும் சாமியை கண்டால் மோட்சம் கிட்டும் சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
ஆந்திராவில் எங்கே போனாலும் இவங்க அட்டகாசம்தான், சூப்பர்.